இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். காலையிலேருந்து நிறைய பலகாரங்களும் அதே மாதிரி பட்டாசும் வெடிச்சிருப்பீங்க. ஸோ சந்தோஷமான அருமையான நாள். புத்தாடை அணிந்து நீங்கள் அமர்ந்து எங்கள் ambalvasthu யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. இன்னைக்கு அருமையான ஒரு பசுமனை கொண்ட ஃபென்டாஸ்டிக்கான பிளான் பார்க்குறோம். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அடுத்த ஆண்டு இதே மாதிரி ஒரு அருமையான வீடு அமையும். என்ன சிறப்பு? வடக்கு குபேரத்திக்கு வீட்டில் நிறைய அன்பர்கள் வந்து சொர்ண ஆகார்சன பைரவருக்கு உண்டான பூஜை. ஸோ பைரவருக்கு உண்டானது குபேர பூஜை, குபேர லட்சுமி பூஜை பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணலாலும் பண்ணுங்க. அமாவாசை ஆரம்பிச்சிருக்கிறது மத்தியானம் தான், நாளை மத்தியானம் வரைக்கும் இருக்கு. ஸோ அந்த தட்டில் வந்து காசு ஒரு ரூபா காசு மேலேருந்து போட்டோம்னா குபேரனுக்கே கேட்கும். அந்த மாதிரி திசை கொண்ட நாள் தான் இந்த வடக்கு. ஸோ இதில் பாருங்க, ஒரு பிஎம்டபிள்யூ கார் நிறுத்தி இருக்கிறோம். அக்னி மூலையில சமையலறை வச்சிருக்கிறோம். கன்னி மூலையில bedroom, வாயு மூலையில அதே மாதிரி ஒரு bedroom கொடுத்துருக்கோம். ஃபென்டாஸ்டிக்கான பிளான். பூஜை பார்த்தீங்கன்னாக்கா அந்த bedroom க்கு ஈசானத்துல வச்சிருக்கிறேன். அந்த bedroom க்கு ஈசானத்துல வச்சிருக்கேன். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் மீண்டும் நீங்க வந்து பொன் பொருளோட ஆரோக்கியமாகவும் சௌரியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் ஜாதகம், குழி பொருத்தம் பிளான் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.